Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் என்னென்னா முருங்கைக்காய் குழம்பு. இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு நூற்றம்பது கிராம் அளவு பெரிய வெங்காயத்தை உரித்து சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா அது கூட ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளியை வந்து வதக்கிட்டு அரைச்சோம்னா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அந்த குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்படி வதக்கி அரைச்சோம்னா குழம்பு கொஞ்சம் அதிகப்படியாக வைக்கலாம். அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த புளி வந்து சுத்தமான புளி, அதனால் நேரடியாக சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட ஒரு மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்து வதக்கிக்கிறேன். அது கூட குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப மசிஞ்சு வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இன்னொரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூட சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போது அது கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு நாலு முருங்கைக்காயை நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்காயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த காய் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா நல்லாயிருக்கும். அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்குறேன்.
இப்போது காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூட தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா ஏற்கனவே வதக்கி அரைச்சதுனால மசாலா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவை இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கும் போதும் காய் வதங்கும் முருங்கைக்காய் வதங்கும் போதும் கொஞ்சம் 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 சேர்த்துருக்கோம். அதனால் உப்பை பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நல்லா க கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். முருங்கைக்காய் வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எடுத்துருவோம், இறக்கிடுவோம். இப்போது உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நன்றி.